ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நாட்டுக்கோழி வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிச்சன் செட்டப்பை வந்து வெளியில் கொண்டு வந்திருக்கேன். வெளியில் வச்சு தான் சமைக்க போகிறேன். இப்போது எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது எண்ணெய் சூடாயிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் அப்படியே முழுசு முழுசாக போட்டுக்கிறேன். இப்போது வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம ஒரு தக்காளியை மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கிறோம். இந்த தக்காளியிலேயே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட் போட்ட 2 நிமிஷத்தில் நம்ம இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். உரலில் போட்டு அப்படியே தட்டி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம மசாலா எதுவுமே போட தேவையில்லை, வெறும் சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும் போட்டு நம்ம செய்ய போகிறோம். ஓகே, இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ்லேயே கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டேன். காரத்துக்கு தான் இந்த மிளகா பொடி, இதில் வேறு எதுவும் மசாலா நம்ம சேர்க்க தேவையில்லை. ஓகே, இப்போ மிளகாத்தூளோட ராஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. இதில் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். 3/4 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஓகே, இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த சிக்கனில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதாவது 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன்.
இப்போ வந்து தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். நாட்டுக்கோழிங்கிறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே வேக விடுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க நல்லா. இன்னும் வேக டைம் ஆகும், மூடி வச்சிடலாம். ஓகே, இப்போ நம்மளோட நாட்டுக்கோழி வறுவல் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.